மக்களை, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம தஞ்சாவூரில் இருக்க மிகப்பெரிய கோவில் தான் நம்ம பிரகதீஸ்வரர் கோவில்னு சொல்லுவோம்ல, அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கே என்ன எதுக்காக போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து அப்படியே ஒரு ஷூட் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அது மூலிமா நம்மளுக்கு வந்து இந்த இடம் நம்மளுக்கு தென்பட்டுச்சு. ஸோ இதை ஒரு கண்டென்ட்டை வீடியோவாக எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். இந்த கிராமத்தில் ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட்டெல்லாம் நம்ம கண்ணுக்கு தென்பட்டுச்சு. ஸோ அதனால் அதையும் ஒரு வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் பாருங்கள், அழகாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டியெல்லாம் மேய்ச்சிட்டு அழகாக அந்த அண்ணா போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிராமன்றனால சன்செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் க்ளோ ஆகுறது நம்மளோட இதுக்கே தெரியும். ஏன்னா அங்கே உள்ள எல்லாமே செம்மண் பூமிந்தான்றப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் பீஸாக நல்லா இருந்துச்சு ஜாலியாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்திருக்க அந்த கோவில். இது தஞ்சை பெரிய கோவில் கிடையாது, நாங்கள் போகிற வழியில் பார்த்த ஒரு கோவில் தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா வியூவு, அழகா சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளே நம்ம போகலான்னு சொல்லிட்டு நான் என்ட்ரு ஆகி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இங்கே போயிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. எல்லாருமே கேட்பீங்க, நீங்கள் முஸ்லீமு எப்படி நீங்கள் வந்து கோவில்லாம் போகிறீங்க அப்படின்னா, மதத்தை நான் பார்த்து நான் எப்பயுமே பழக மாட்டேன். அது மாதிரி என்கிட்ட மதத்தை பற்றி கமெண்டில் தயவுசெய்து சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு முஸ்லீமான்னு கேட்பீங்க, ஹராம் வேலை பார்க்குறேன்டுவீங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் என்னை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காவல் காக்கிற அந்த குதிரை இருக்குது பாருங்களா, போலீஸு ட்ரெஸ்லாம் போட்டு, அதுதான் அந்த காவல் காக்கிற தெய்வமாமா இந்த எல்லையோட. ஸோ அதை ஒன்று எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயனார் சிலை. ஐயனாரா கருப்பசாமியா இது சத்தியமாக தெரியாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த யானையெல்லாம் வச்சு இந்த சிலை மாதிரி வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், பக்கத்தில் போய் எடுத்துகிட்டு பார்க்குறேன், ஃபுல்லாமே யானை சிலையாக வச்சுருந்தாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு இந்த கோவில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாமி தான் இருக்காங்க அப்போல்லாம். அந்த சாமி பேர் எனக்கு தெரியாதுங்க, நிஜமாவே தெரியாது. நல்லா இருந்துச்சு இந்த இடம்ன்றதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை பாருங்கள்.
நம்ம போகிற வழியில் ஒரு அழகான ஒரு இடம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த எடுத்திருக்கேன். இந்த பக்கமும் யானை சிலை இருக்குது, இந்த பக்கமும் யானை சிலை இருக்குது, சென்டரில் யானை சிலை இருக்குது. இது என்ன கதைன்னு எனக்கு சத்தியமாக தெரில. எனக்கு பிடிச்சிருக்கு பார்க்குறதுக்குன்றனால நான் அதை எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குல்ல. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கருப்பசாமி வச்சுருந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், கருப்பசாமி இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிள்ளையார், அப்புறம் வந்து அது பேர் அந்த நாகப்புத்துவா, நாகப்புத்து, இது எல்லாமே வச்சு சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஒரு படம் எடுக்கவோ ஒரு பாட்டு எடுக்கவோ ஒரு செம்மையான பிளேஸ் இந்த பிளேஸுன்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பெரம்பலூர் போகிற வழியில தான் இருக்குது. பெரம்பலூரா? ஆ, பெரம்பலூர் போகிற வழியில தான். பெரம்பலூர், ஆமாம் ஆமாம், பெரம்பலூர் தான். பெரம்பலூர் போகிற வழியில தான் இருக்குது. பாம்பு புத்தே வாழ்க்கையில் இன்றைக்கி தாங்க நான் பார்த்துருக்கேன். நான் பாம்பு புத்தெல்லாம் இருந்துச்சு. நான் கூட பாம்பெல்லாம் வரும் அப்படின்னு தான் நினச்சேன். அதெல்லாம் கிடையாது. சரி வாங்க, நம்மளோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேற்றுவோம். அந்த மணியை அடித்து என்ஜாய் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு அடிக்கிறதுக்கு. அது ஒரு நம்ம வந்து நம்ம எங்கே வந்திருக்கோன்ற ஏது வந்திருக்கோம் தெரியாது. பட் இந்த இடம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் எடுத்தேன், அவ்வளோதான். சரியா? சரி வாங்க, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா தஞ்சை பெரிய கோவில். வாங்க வீடியோக்குள்ளே இப்போ நம்ம உள்ளே போகலாம். இதுதான் நம்ம தஞ்சாவூரோட மிகப்பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி நான் எடுத்திருக்கேன் இதெல்லாம் ஆக்சுவலாக. ஆனால் தூரத்தில் ஒரு பெரிய அரண்மனை சைஸில் இருக்குதுங்க. அவ்வளோ பெரிய கோவில் இது. நான் உள்ளே என்ட்ராக என்ட்ராக அந்த கல்லெல்லாம் டச் பண்ணி பார்க்குறேன். அப்படி ஒரு மாதிரி வைப் ஆகுது. இதுக்குள்ளே போக போக மாதிரி ஒரு வைப் ஆகுது எனக்கு. ஆனால் நல்லா இருந்துச்சு. தூரத்தில் இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்த எப்பட்றா அவங்கெல்லாம் கட்டியிருப்பாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. செருப்பெல்லாம் கழட்டிட்டு போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ செருப்பு எல்லாமே கழட்டி வச்சுட்டு தாராளமாக நாங்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த நம்மளை சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸ் மட்டும்தான் இருக்கும். இது வந்து ஹிந்துஸ்க்கு வந்து இந்த ஸ்டோரி தெரியும், எனக்கு தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த ஸ்டோரி சொல்கிறேன். இது தஞ்சாவூரோட மிகப்பெரிய கோவில்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டோட இந்தியாவிலே மிகப்பெரிய கோவில்னால் நம்ம இந்த பிரகதீஸ்வரர் கோவில் தான் சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா கருங்கல்லால் செஞ்சுருப்பாங்க. கருங்கல்லால் உருவாக்குன இந்த கோவில் தான். சரிங்களா? இது வந்து நான் எதில் ஆட்டையை போட்டேன்னா நம்ம யூடியூப் பார்த்து தான் இப்போ ரெண்டு விட்ட போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நல்ல காலத்தில் நம்மளை படிச்சுட்டு நம்மளை ஆன்சர் சொல்ல தெரியாது. இதில் வேறு இதை வேறு சரி விட்டுடுங்க. இது தெரிஞ்சவங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா சிவ சிவா அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பில்டிங் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு எதுக்காக வந்தோம், புளியோதரை தானே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் புளியோதரை விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு புளியோதரை, ஒரு லெமன் சாதம், ஒரு தயிர் சாதம்னு சொல்லிட்டு வாங்கி கப்பு கப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லபடியாக சூப்பராக சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டுங்க, வேறு மாதிரி இருந்துச்சு டேஸ்ட்டு. நம்ம வந்த வேலை வேறு, ஆனால் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை வேறேன்னு சொல்லி என்னை நானே கேட்டு மூஞ்சியில் துப்பிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஒரு கதை அப்படின்னா அது யார்கிட்ட நான் கேட்குறதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால் அந்த கோவிலை நான் சுற்றி சுற்றி எடுத்திருப்பேன். எல்லாமே பார்த்திங்கன்னா கல்லாக தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து எப்படி இது வந்து ஸ்டோரி சொல்லணும்னு எனக்கு தெரியலை. பட் நான் அழகாக வீடியோ எடுத்திருக்கேன், க்யூட்டாக எடுத்திருப்பேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ எடுத்ததுக்காகவாவது நீங்கள் எனக்கு ஒரு லைக் போடுவீங்கன்ற நம்பிக்கையில் அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அந்த பக்கம் தான் பார்த்திங்கன்னா புளியோதரை, அந்த அப்பம், முறுக்கு இதெல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் மெரினா பீச்சில் உட்காந்துருக்க மாதிரி அந்த கோவிலுக்குள்ளே அழகழகாக ஃபேமிலி ஃபேமிலியாக ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்து அழகாக பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க அந்த இடத்துக்கு வந்து. இந்த இடத்துல என்னென்னா கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. மொபைலுமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்து வரைக்கும் தான் கொண்டு போக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. என்ட்ரன்ஸு பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலகல கலகலன்னு கூட்டமாக இருந்துச்சு. நான் கூட ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் வந்து இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேங்க. சீரியஸாக நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, நான் ஃபஸ்ட் டைம் தான் இந்த கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகியிருக்கேன். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா நிறையா யூடியூப்பில் பார்த்துருக்கேன், அப்புறம் பாடத்தில் சொல்லிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் போனது இன்றைக்கி தான் வந்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு பெரிய நந்தி சிலை இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அந்த நந்தி சிலை பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த நந்தி சிலையை தேடி தான் இப்போ நான் வந்து இப்போ இந்த இதுக்குள்ளே என்ட்ரு ஆகியிருக்கேன். அந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்க போகும்போது நம்ம போகிற வழியிலேயே தான் வரும் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வியூ எல்லாமே ஃபுல்லாக லைட்டாக இருக்கறனால என்னால் வந்து ஒரு குவாலிட்டி எடுக்க முடியல. என் கூட வந்து நம்ம பரமேஸ்வரி வந்திருந்தாங்க. அவங்க கூட நம்ம அப்படியே ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ பெரிய நந்தி சிலை பார்த்தீங்களா? நம்ம இந்த ஒரு சின்ன சின்ன கோயிலெலாம் போகும்போது நந்தி காதில் போய் நம்ம ஏதாவது சொன்னோம்னா அது நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல. நான் இது மேலே எப்படிங்க நான் ஏறி நான் சொல்கிறது? அப்புறம் என்ன பண்ணுறது, சொல்லலை, மனசில் சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வியூவெல்லாம் பார்க்க பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கால பைரவர் அப்படின்னு சொல்லி கோவில் ஒன்று இருக்குதான். ஸ்ட்ரெயிட்டாக தான் பெரிய சிவலிங்கம், இந்தியாவிலே பெரிய சிவலிங்கம் இருக்கிற கோவிலே இந்த தஞ்சை பெரிய கோவில் தான். அதனால் பெரிய சிவலிங்கம் வந்து உள்ளே இருந்துச்சு. நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, கேமரா வந்து கொண்டு போகிற வரைக்கும் தான் என்னால் கொண்டு போக முடிஞ்சிச்சு. ஸோ உள்ளே நான் கொண்டு இவ்வளோ தூரம் தான் என்னால் போக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், அவங்க வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஃபுல்லாக வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அழகாக. அந்த ஆக்சுவலாக இந்த கோபுரம் தான் வந்து மேட்ரே. இந்த கோபுரத்துக்கிட்ட நின்று நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க, நிறையா ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க, நிறைய பார்க்கவே பர்ஃபெக்டாக வேறு மாதிரி ஒரு வைப்பு இருந்துச்சுங்க. ஆனால் உண்மையாகவே எனக்கு இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு வரல. அது ஏன்னு தெரில. ஏன்னா ரொம்ப சைலண்ட்டாக ஒரு மெலடி ஒரு பிஜிஎம் சவுண்டு பேக்ரவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை கேட்க கேட்க நம்மளுக்குள்ளே ஒரு மாதிரி வைபாகுது, ஆகா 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 அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு இந்த இடத்துக்கு போகிற. அப்புறம் நம்ம நிறைய காமெடிலாம் கேட்டு இருப்போம். நீ பண்ண காமெடியை தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதி வைங்கடான்னு சொல்லுவோம்ல, அந்த கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு. நானும் ரொம்ப தினுசாக படித்து பார்த்தேன், எனக்கு வந்து இது ஒன்றுமே புரியலை. பிச்சு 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 போட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை. எங்கள் அண்ணன்ட்ட கேட்கலான்னு அந்த பெரிய மனுஷன்ட்டையும் கேட்டேன். அந்த பெரியவர் எனக்கு தெரியலன்ட்டார். சரி ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து இந்த நிறைய அந்த யானைகள் தான் சப்போர்ட் பண்ணியிருக்குதாம். இந்த கோயிலில் இருக்க கல்லெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு வந்து வைக்க நிறையா சப்போர்ட் ஃபுல்லாமே யானைகள் தான் பண்ணியிருக்குதாமா. அப்புறம் வந்து நிறையா ஸ்டோரி இருக்குது தஞ்சாவூர் இந்த கோவிலை பற்றி. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியலை. நானும் யூடியூப்லாம் பார்த்துட்டு கரெக்டாக வந்தேன். ஆனால் எனக்கு சொல்ல தெரிலைங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்ஸ் பில்டிங்ஸாக இருக்குது. ஒவ்வொரு கோவில் கோவிலாக இருக்குது. அது என்ன கோவில் என்ன பேர் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மூமெண்ட் என் லைஃப்பில் இங்கே நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் இங்கே ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்து முடிச்சுட்டு எண்டில் நான் போகும்போது ஒரு கோபுரத்தை கொண்டு ஓடினாங்க. ஏன்னா அந்த நட சாத்துற நேரம் மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க லைனில். ஸோ நம்மளும் பார்த்திங்கன்னா கையை நீட்டி பிரசாதத்தை வாங்கியாச்சு. பொங்கலும் புளியோதரையும் வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் ஏதோ தேங்காய் சோறுன்னு சொல்லி அதையும் கொடுத்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு இதோட இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் போன டைமிங் வந்து லேட்டு. ஸோ என்னால் அதில் வந்து பெருசாக எதுவுமே எடுக்க முடியலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன் இந்த இதில். அதே மாதிரி தெரிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன் இந்த வீடியோவை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புது இன்னொரு வீடியோவில் பண்ணலாம். சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், இந்த கட்டடத்தை கட்டினது ராஜராஜ சோழன். எப்படி கடைசி நேரத்தில் சொல்லிட்டேன் நான் மேட்ரை. இதாங்க மேட்ரு, அவ்வளோதாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஓகே பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்து ஒரு பொங்கல் தருவேன். பாய்.